சிலருக்கு முதல் பார்வையிலேயே காதல் அரும்பக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு. புதிய புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் இரண்டு கூடிய சூரிய பகவான் பதினொன்று கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் இந்த சேர்க்கையானது குரு பார்வை பெறுகிறது. குரு பார்வையானது ஐந்தாம் பார்வையாக ராசியையும் பார்க்கிறது. மேலும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்துள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது பொது வாழ்க்கையில நிறைய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. புதுசா நிறைய பொறுப்புகள் உங்களை நம்பி இன்னைக்கு கொடுப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய கெத்து வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. புதுசா அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. தொழில் புரிகிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களது தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. உங்க தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு எண்ணங்கள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான வகையில் வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான தினங்க. மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த விதமான இன்டர்வியூவையும் இன்றைய தினம் நீங்கள் மிஸ் செய்து விட வேண்டாம். எல்லா விதமான இன்டர்வியூவும் அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் உங்களது வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்யுங்கள். நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். எனவே அதை சிறப்பாக உங்களுக்கு மன நிறைவு தருங்க. இன்றைய தினம் ஏற்கனவே அலுவலகத்தில் பணிபுரிகிறவர்களுக்கும் சம்பள உயர்வு குறித்த யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுகிறது. சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு குறித்த ப்ரமோஷன்ஸ் குறித்த அல்லது இரண்டுமே ப்ரமோஷன்ஸ் வித் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது நமது கடகராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. எனவே அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் இனிமையான நாள். தொழில் புரியவர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. புதிய பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள் கட்டாயமாக வலுவாக அந்த சூழ்நிலைகள் காணப்படுறதுனால அது நீங்க இன்னைக்கு அனுபவபூர்வமாக உணர்வீங்க.
இன்றைய தினம் நல்ல அறிகுறிகள், அது குறித்த தகவலாவது இன்றைய தினம் உங்களுக்கு சேருங்க. அதாவது உங்களது ப்ரொமோஷன்ஸ் அல்லது இன்க்ரிமெண்ட் குறித்த தகவல் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலாம். இந்த உங்களுடைய சிந்தனைகள் வந்து நேர்மறையா இருக்கணுங்க. பாசிட்டிவான தாட்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பரிசுகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வகையில் யோகத்தை தரும். எனவே நேர்மறையாக யோசியுங்கள், கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களது பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பணத்தை வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. ஏதாவது பரிவர்த்தனை பண்றீங்க அப்படின்னா, எதற்காக பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளவு எச்சரிக்கையா இருக்க முடியுமோ அவ்வளவு எச்சரிக்கையாக இருப்பது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பணத்தை வந்து இழக்காம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான தினமாகவே இருந்தாலும் உங்களுக்கு டென்ஷன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே அவர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அன்புக்கினியருடன் உற்சாகமான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையும். புதிதாக காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் சிலருக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் பார்த்த முதல் பார்வையிலேயே காதல் பூ பூக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சில பேருக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து பலருடைய பாராட்டுகளை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சாதகமான கிரகங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தர்றதுனால இன்றைய தினம் நீங்கள் ஆனந்தமயமாக உணர்வீங்க. அது இன்றைய தினம் உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இனிமையான குதூகலமான ஒரு வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படி அழுத்திருந்தீங்கன்னா தினசரி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுடைய வீடியோக்கள் rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். தினசரி ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் நீல நிறத்தை நீங்க பயன்படுத்தலாம். லக்கியஸ்ட் நிறமாக நீல நிறம் அமையும். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ஏழு நம்பர் செவன் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு மேன்மையான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பா வேளாண்மை விவசாயம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமையும். எந்த ஒரு செயல்பாடுகளிலும் நீங்கள் ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்களது செயல்பாடுகள் இன்றைய தினம் சிறப்பாக அமைந்து உங்களுக்கு தேவையான பாராட்டுதல்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. சில காஸ்ட்லியான திங்ஸ், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகள் நமது புனர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அமையுதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய எண்ணங்கள் உருவாகுங்க. செலவுகளை குறைத்துக் கொள்வது தொடர்பான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸில் அதிகமான ஆர்வங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரத்திற்காக நல்ல ஆலோசனைகள் உங்களது மனசுல இருந்து பிறக்கும். அது உங்களுக்கு புது உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. எந்த ஒரு செயல்பாடுகளிலும் ஆராய்ந்து செயல்படுறது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தர உதவிகரமா இருக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. இன்றைய தினம் செல்வ சேர்க்கை தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். எனவே எப்படியெல்லாம் பணத்தை வந்து சேர்க்கலாம் அல்லது பொருள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சேர்க்கலாம் என்று நீங்கள் யோசித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பொருட்சேர்க்கை, செல்வ சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் உங்களது முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு அமைதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எதுவானாலும் அதை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க. இதன் மூலமாக தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையுங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.